வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்போதுதான் தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்வீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது பதிவிட இருக்கின்றோம். முதலில் இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகிறோம். இன்றைய தினம் குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதம் சைத்திர விஷு புண்ணியகாலம் தர்ப்பணம். அதாவது சைத்திர விஷு புண்ணியகால தர்ப்பணமானது சைத்திர மாதமானது சித்திரை மாதம் இன்றைய தினம் இரவு எட்டு மணி பத்தொம்போது நிமிடத்திற்கு சூரிய பகவான் மேஷ ராசிக்கு செல்கிறார். அதனால் இன்றைய தினம்தான் சைத்திர விஷு புண்ணியகாலம் செய்ய வேண்டும். அதாவது இரவு ஒரு நாளைக்கு ஒரு மாதம் பிறக்கிறதுனா இரவு எட்டரை மணிக்குள்ள மாதம் பிறந்ததுன்னா அன்றைக்கி தான் புண்ணியகாலம். இரவு எட்டரை மணிக்கு மேலே போச்சுன்னா மறுநாள் தான் புண்ணியகாலம் பண்ணணும். இது எட்டு பத்தொம்போதுக்கெல்லாம் மா பிறந்துடுறார் மாதம் பிறக்கிறது. அதனால தான் இன்றைக்கி விஷு புண்ணியகாலம் செய்யணும் அப்படின்னுட்டு சொல்கிறது. இந்த சைத்திர விஷு புண்ணியகாலம் தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள் அனைவருமே காலையில் எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு அவரவர்களின் வழக்கப்படி நெற்றியில் விபூதி, கோபிச்சந்தனம், ஸ்ரீசூர்ணம் அதை இட்டுக்கொண்டு உங்களது பித்திருக்களுக்கு எள்ளுடன் அக்ஷதையை சேர்த்து காலை ஆறு மணி ஒன்பது நிமிடத்திற்கு மேல் தாராளமாக உங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஏன் நெத்தியில் வந்து ஊதியட்டுண்டு பண்ணணும், எள்ளோட அக்ஷதையை சேர்த்துக்கணும் அப்படின்னா, எப்பொழுது புண்ணியகாலங்கள் தர்ப்பணங்கள் இருந்தாலும் அந்த தர்ப்பண நாளில் நெற்றியில் வந்து நெத்தியில் வந்து இட்டுண்டு எள்ளோட அக்ஷதையை சேர்த்து தான் தர்ப்பணம் பண்ணணும். இதுதான் உசித்தம். இன்றைய விசேஷமானது ருஷு புண்ணியகாலம். அதனால் எல்லாரும் இதன் பிரகாரம் கடைபிடிங்கோ. இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை சனிக்கிழமை என்று கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள், ஆங்கில மாதம் தேதி பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம். சூரியோதயம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ. மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இருபத்தி ஏழு நாழிகை இருபத்தி நான்கு வினாடி, அதாவது மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிராத்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் முக்கியமாக சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி.
சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபட்ச வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய ஸ்ராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். பிதர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய திதியிலே வருஷா வருஷம் தாங்கள் பித்ருகர்மாக்களை செய்தீர்களேயானால் அவர்கள் மிகவும் திருப்தி அடைந்து உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது குரோதி வருஷம் சைத்திர மாசே சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இதே சாந்திரமானக்காரர்கள், அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு குரோதி வருஷம் சித்திரை மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியில் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து அல்லது இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நீங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் செய்ய வேண்டும். சந்திராவம்சக்கார சந்திரா சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும், அவளுக்கு மட்டும்தான் சித்திரை மாதம். ஏன்னா ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை அன்றைக்கி மறுநாள் வந்து சாந்திரமானக்காரர்களுக்கு மறு மாதம் பிறந்துடும் தமிழ் மாதம். அப்படி நீங்கள் உங்களது பித்திருக்கர்மாக்களை இன்றைய தினம் செய்தீர்களேயானால் உங்களது பித்திருக்களாகப்பட்டவர்கள் முன்னோர்கள் மிகவும் சந்தோஷமடைந்து திருப்தியடைந்து உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக வரும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலுமே நமது தாயாரோ தகப்பனாரோ உடன் பிறந்தவர்களோ இறந்து அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்யாமல் இருந்தாலும் அல்லது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தாலும் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் உங்களுக்கும் உங்களது குடும்பத்திற்கும் உங்களது குடும்பத்தில் இனி வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக வரும். இது உண்மைதான். இன்றைய வாசனமானது ஸ்திரவாசரை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ஐம்பத்தெட்டு நாழிகை பதிமூன்று வினாடி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை என்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பங்குனி மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்தன்று நாம் பிறந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடிக்கு மேல், நூறு கோடி மடங்குக்கு மேல் தாராளமாக சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் தாராளமாக அசுப பலன்களானது நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷம் கூர்ம கல்பாத்தி, சைத்திர மேஷரவி புஷு புண்ணியகாலம், மீனமாச சுக்குலபக்ஷ வளபிறை பஞ்சமி திதி, குரோதி வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் மேஷரவியானது முப்பத்தைந்து நாழிகை இருபத்தைந்து வினாடிக்கு சித்திரை மாதமானது பிறக்கிறது. அதாவது இரவு எட்டு மணி பத்தொம்போது நிமிடத்திற்கு பிறக்கிறது. இன்றைய ராகு காலமானது காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை.
நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை குருஹோரை. காலை பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஹோரைகள். சூலமானது கிழக்கு. பரிகாரமானது தயிர். சந்திராட்டமம். விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி பதினாறு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராட்டமம். விசாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராட்டமம். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை இன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.